செங்கோட்டை டிரஸர் ஐலேண்ட் இண்டர்நேஷனல் பள்ளியில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள டிரஸர் ஐலேண்ட் இண்டர்நேஷனல் பள்ளியில் ரமலான் மாதத்தை முன்னிட்டு சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனர் முகமது பண்ணையார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி சேர்மன் ஷேக் சையது அலி, பள்ளி முதல்வர் சமீமா பர்வீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை வழிகாட்டுதல் கமிட்டி கமாருதீன் ஆலிம் மிஸ்பாகி, வல்லம் ஆர் சி சர்ச் பங்குத்தந்தை விசுவாசம் ஆரோக்கியராஜ், குற்றாலம் திருமூலர் யோகா பீடம் திருமூலநாத சிவானந்தர் சுவாமிகள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து இறை வணக்கம் செய்து நோன்பு திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டிரஸர் ஐலேண்ட் இண்டர்நேஷனல் பள்ளி செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.